எங்க அதாவதுங்க எங்கிட்ட நீண்ட காலமாக சாதகம் பார்க்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் வாடிக்கையாளர் ரெண்டு பசங்க சாதகத்தை கொண்டாடுறாரு. அவர் அவருடைய அவரோட பசங்க சாதகத்தை ரெண்டு பேர்த்த கொண்டாடுறாரு. இப்போ அந்த பசங்க சாதகத்தில் என் பையன், மூத்த பையன் என்ன மாதிரி படிப்பாருங்க, என்ன கோர்ஸ் எடுப்பார் அப்படின்னு கேள்வி கேட்குறார். இளைய பையன் என்ன மாதிரி படிப்பார், அவர் என்ன மாதிரி கோர்ஸ் எடுப்பார், அதை கொஞ்சம் எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள். எதை படிக்க வைக்கணும், எதை படிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு அவர் ப்ளஸ் ஒன்னில் படிக்கும்போதே வந்து கேட்டுக்கிட்டு இருந்தார். ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன்னுலேயே உங்களுக்கு டென்த்துலேயே இந்த கோர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத கணக்கு வந்துடலாம், சொல்லிடலாம். அவங்க மா அவங்க மார்க்கை வச்சு தான் சொல்ல முடியும். மார்க் என்ன எடுக்கிறாங்க, அடுத்தடுத்த திசை புத்தி எப்படி அதை சப்போர்ட் பண்ணுது, நல்லா மார்க் எடுப்பாங்களா, நல்ல கோர்ஸு ஃபஸ்ட் குரூப்பில் எடுக்கலாமா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அவர் கேட்குற கேள்வி, என் பையன் வந்து படிப்பில் சிறந்து விளங்குவாரா, எந்த ப எந்த பையனுக்கு என்ன கோர்ஸ் எடுக்கணும், வாழ்க்கையில் ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கன்னு பேரண்ட்ஸும் சொல்கிறாங்க, கேட்குறாங்க. அப்போ அந்த சாதகத்தில் தெரியுமானா கண்டிப்பாக தெரியுங்க. என்ன கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு அதையும் பார்த்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து எந்த பையன் நல்லா படிப்பார், எந்த பையன் படிக்க மாட்டார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். எந்த பையன் கோடீஸ்வரனாக இருப்பான், எந்த பையன் கஷ்டப்படுவான், அதையும் சொல்லலாம் இந்த ரெண்டு சாதகத்தில். அப்போ அவர் வந்து கேட்குறது வந்து இளைய சகோதரனு கேட்குறாரு. இளைய சகோதரனுக்கு எப்படின்னு பார்த்து சொல்லுங்கள், எப்படி இருப்பார் அவர் லைஃப்பில் அப்படிங்கிற கோர்ஸ் படிப்பெல்லாம் எப்படி படிப்பார், என்ன மாதிரி கோர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இந்த இளைய சகோ சகோதர சாதகத்தில் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரு. என்னங்க, ரெண்டுக்கும் பதினொன்று கூடையவன் நட்சத்திரத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கார். பார்த்துங்க, அவர் கண்டிப்பாக இந்த ரெண்டு கூடையும் திசை போயிட்டுருக்கு, பதினொன்று கூடையும் திசை வந்தாலும் லக்னாதிபதி அப்போ சுக்கிர பகவான், அந்த சுக்கிர பகவான் அவர் நல்ல நிலைமையில் இருக்கும்போதும் அவரோட எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரோ அவரோட திசை வரும்போதும் இவர் கோடீஸ்வரனுங்க, பல கோடிக்கு அதிபதி. ஆனால் சொத்து சுகம் வாங்குவார், சேர்த்துவார், அவரை அழிக்க மாட்டார். இதுதான் சாதகம். அப்போ ஒரு சுக்கிர பகவான் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார், பதினொன்று கூடையவனா ரெண்டு கூடையவன் நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரா, ஆறு கூடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரா, பன்னெண்டு கூடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கா, அதை மெயினாக பார்க்கணும். ஒரு பையனோட சாதகத்தில் வந்து சுக்கிரன் வளர்த்துருக்கணுங்க, ஒரு பொண்ணோட சாதகத்தில் செவ்வாய் வளர்த்துருக்கணுங்க. புரியுதுங்களா? ஒரு பையனோட சாதகத்தில் சுக்கிரன் வளர்த்துருந்தா நல்ல நிலைமைக்கு வருவாங்க. சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றுக்கணும். ரெண்டுக்கும் பதினொன்று கூடையவன் நட்சத்திரத்தில் அந்த சுக்கிர பகவான் இருக்கார், இல்லை உச்சம் பெறாரு மீனத்தில், ஆட்சி பெறாரு ரிஷபத்தில், ஆட்சி பெறாரு துலாமில், இப்படிலாம் பெற்று அவர் இருந்திருந்தாருன்னா அந்த சாதகர் பாருங்கள். அப்போ அந்த ரெண்டு குடை நட்சத்திரத்துலேயோ இல்லை பதினொன்று குடை நட்சத்திரத்துலேயோ இதே நேரத்துக்கு வந்து என்னங்க இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்தில் இருந்து அவர் சுக்கிர பகவான் திசை நடத்தினார்னா அவர் எப்போவுமே அழியாத சொத்தாக சேர்த்துவார், பெரிய பணக்காரன் ஆவார். அது அந்த அளவுக்கு வந்து அந்த மாற்றம் வருங்க. உங்கள் சின்ன பையன் சாதத்தில் கண்டிப்பாக இருக்குங்க.
ஏன்னா ரெண்டு கூடிய நட்சத்திரத்துலேயும் அந்த சுக்கிர பகவான் இருக்கார். ஆனால் அதே நேரத்துக்கு அந்த பதினொன்று கூடையும் சொல்லக்கூடாது, பதினொன்று கூடையும் அந்த பார்வை இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்கள் சின்ன பையன் வாழ்க்கையில் செய்ப்பார், அழியாத சொத்தை சேர்த்துவார். ஆனால் கொஞ்சம் குடும்பத்தை விட்டே பிரிஞ்சிருப்பார். நீங்கள் சொல்கிறது, நீங்கள் சொ நீங்கள் செய்கிறது எல்லாமே அவருக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. இதுதாங்க சாதகம். பெரிய பையனுக்கு வந்து மெடிக்கல் சார்ந்த உறவு படிக்க வைங்க, மெடிக்கல் படிப்பார். நார்மலான அமைப்பு. ஆனால் சம்பளத்துக்கு தான் போக முடியும். சொந்தமாக கிளினிக் வச்சு சொந்தமாக ஹாஸ்பிட்டல் கட்டி சொந்தமாக ஒன்றும் பண்ண முடியாது பெரிய பையனால். சம்பளத்துக்கு போகலாம். ஏன்னா அது செவ்வாயும் சூரியன் இருக்கும்போது சம்பளத்துக்கு போகலாம். அரசு சம்மந்தப்பட்டது அவர் அந்த பெரிய பையனுக்கு சப்போர்ட் இருக்குங்க. அது அவர் வந்து அடிமை தொழில் தான். இவர் சுயமாக சம்பாதிப்பார், சுயமாக ஒரு ஒரு எந்த ஒரு இதுலேயும் இருப்பார் இந்த சின்ன பையன். இதை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி படிக்க வைங்க, கண்டிப்பாக அவர் படிப்பார். பாருங்கள், பேரண்ட்ஸ் எப்படிலாம் ஒரு விதவிதமாக கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து கலியுகம் அல்லவா? சின்ன பையன் எப்படி படிப்பார், அவருடைய லைஃப் என்ன, பெரிய அந்த பெரிய பையனோட லைஃப் என்ன, அவர் எப்படி படிப்பார், அந்த மாதிரிலாம் வந்து அவங்க கேள்வி கேட்குறாங்க. பற்றி எவ்வளோ கேள்வி கேட்க தெரிஞ்சுருக்கிறாங்க பாருங்கள் மக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். என்கிட்ட என்கிட்ட சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு ஆன்லைன் மூலிமா சாதகம் சொல்லப்படும், ஃபோன் மூலிமா சாதகம் சொல்லப்படும். தயவுசெய்து வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணுங்கள். இறைவன் இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் உங்களுக்கு நல்லதே பண்ணும். வாழ்க வளமுடன்.